நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பது துருக்கி நாட்டிற்கான திருத்தந்தையின் திருத்தூது பயணத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் நாள் நிகழ்வுகள். நவம்பர் 29 காலை நீல மசூதி என்று அழைக்கப்படும் சுல்தான் அகமது மசூதிக்கு மேற்கொண்ட சிறியதொரு வருகையுடன் துருக்கி நாட்டிற்கான தனது திருத்தூது பயணத்தின் மூன்றாம் நாளை தொடங்கினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. அதன் பின்னர் மாலை 3:30 மணிக்கு இஸ்தான்புல்லிலுள்ள புனித ஜார்ஜ் பேராலயத்தில் நடைபெற்ற இறைப்புகழ்ச்சி வழிபாட்டில் கலந்து கொண்டு அருளுரை வழங்கினார். அவ்வுரைக்கு இப்போது செவிமடுப்போம்.
கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரரே, இந்த கோவிலுக்குள் நான் நுழையும் போது திருத்தந்தையர் ஆறாம் பவுல், இரண்டாம் ஜான்பால், 16ஆம் பெனடிக்ட், பிரான்சிஸ் ஆகியோரின் அடியொற்றி வந்திருக்கின்றேன் என்பதை உணர்வு பூர்வமாக உணர்கிறேன். முதுபெரும் தந்தை முதலாம் பர்த்தலமேயு அவர்கள் என்னுடைய அன்புக்குரிய முன்னோடிகளை தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார்கள் என்பதையும், திரு அவையும் உலகமும் எதிர்கொள்ளும் பல முக்கிய சவால்கள் குறித்த பகிரப்பட்ட விசுவாசம் மற்றும் ஒரு பொதுவான பார்வை ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்களுடன் ஓர் உண்மையான மற்றும் உடன் பிறந்த உறவை வளர்த்து கொண்டார்கள் என்பதையும் நான் அறிவேன். நம்முடைய இந்த சந்திப்பும் நம்முடைய உறவின் பிணைப்பை வலுப்படுத்த உதவும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இறைவேண்டலிலும் விசுவாசத்திலும் ஒன்றித்திருக்கும் நம்முடைய சகோதரர் சகோதரிகளுடன் இணைந்து முதல் நீசேயா திருச்சங்கத்தின் 1700வது ஆண்டு நிறைவை கொண்டாடிய போது நாம் ஆசீர்வாதத்தின் தருணங்களை அனுபவித்தோம். அந்த முக்கியமான நிகழ்வை நினைவு கூர்வதன் மூலமும் எல்லாவற்றிற்கும் மேலாக தம்முடைய சீடர்கள் அனைவரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற இயேசுவின் இறைவேண்டலால் நாம் ஈர்க்கப்பட்டு அனைத்து கிறிஸ்தவர்களிடையேயும் முழுமையான ஒன்றிப்பை மீட்டெடுக்க உறுதியேற்றுள்ளோம். இது கடவுளின் உதவியுடன் நாம் தொடர்ந்து மேற்கொள்ளும் பணியாகும். இந்த ஒன்றிப்புக்கான விருப்பத்தால் தூண்டப்பட்டுதான் கிறிஸ்தவ ஒன்றிப்பு திரு அவையின் பாதுகாவலரான திருத்தூதர் அந்திரேயாவின் விழாவை நாம் இன்று கொண்டாடுகிறோம். இந்நாளில் இறை தந்தையை நோக்கி நாம் எழுப்பும் அனைத்து மன்றாட்டுகளுக்கும் அவர் செவிசாய்ப்பாராக.
அன்பர்களே, அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணிக்கு இஸ்தான்புல் வோக்ஸ்வாகன் அரங்கத்தில் திருவருகை காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியை தலைமையேற்று நடத்தி மறைவுரை வழங்கினார் திருத்தந்தை. இத்திருப்பலியில் துருக்கியின் முழுவதிலுமிருந்து ஏறத்தாழ 4000 விசுவாசிகள் பங்கு பெற்றனர். இப்போது அவரது மறைவுரைக்கு செவிசாய்ப்போம்.
Dear brothers and sisters, we celebrate this Mass on the eve of the day on which the Church commemorates Saint Andrew, Apostle and patron of this land. At the same time, we begin Advent, the season for preparing ourselves to experience anew at Christmas the mystery of Jesus, the Son of God, begotten, not made, consubstantial with the Father, as solemnly declared 1700 years ago by the Fathers gathered at the Council of Nicaea.
அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, இந்த நாட்டின் திருத்தூதர் மற்றும் பாதுகாவலரான புனித அந்திரேயாவை திரு அவை நினைவுகூரும் நாளுக்கு முந்தைய நாளில் இந்த திருப்பலியை நாம் கொண்டாடுகிறோம். அதே வேளையில் கிறிஸ்து பிறப்பில் இயேசுவின் மறைபொருளை புதிதாக அனுபவிக்க நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் பருவமான திருவருகை காலத்தை தொடங்குகிறோம். இந்த சூழலில் இன்றைய திருப்பலியின் முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயாவின் நூலில் மிக அழகான பகுதிகளில் ஒன்றிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அங்கு அழைப்பு ஒன்று எதிரொலிக்கிறது. அனைத்து மக்களையும் ஒளி மற்றும் அமைதியின் இடமான கடவுளின் மலையில் ஏற அழைக்கிறது. அப்படியானால் இந்த இறைவசனத்தில் வழங்கப்பட்டுள்ள சில உருவங்களைப் பற்றி சிந்தித்து இவை திரு அவையின் ஒரு பகுதியாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை உங்களோடு ஒன்றிணைந்து தியானிக்க விரும்புகின்றேன்.
முதல் உருவம் மலைகளின் மிக உயரமானதாக நிலைநிறுத்தப்பட்ட மலையின் உருவம். நம் வாழ்வில் கடவுளின் செயலின் பலன்கள் என்பது நமக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமான ஒரு கொடை என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. சீயோன் என்பது மலையின் மீது அமைக்கப்பட்ட ஒரு நகரம் மற்றும் நம்பகத்தன்மையில் மறுபிறப்பு எடுக்கும் ஒரு சமூகத்தின் அடையாளமாகும். அதன் அழகு எல்லா இடங்களிலிருந்தும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கலங்கரை விளக்கமாக உள்ளது. மேலும் நன்மையின் மகிழ்ச்சி எல்லா இடங்களுக்கும் பரவக்கூடியது என்பதை நினைவூட்டுகிறது. பல புனிதர்களின் வாழ்க்கை இதை உறுதிப்படுத்துகிறது. திருமுழுக்கு யோவானின் பேரார்வத்தால் திருத்தூதர் யோவானுடன் சேர்ந்து இயேசுவிடம் அழைத்துச் செல்லப்பட்ட அவரது சகோதரர் அந்திரேயாவின் உற்சாகத்தால் புனித பேதுரு இயேசுவை சந்திக்கிறார். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு புனித அம்புரோசின் ஆர்வமிக்க மறையுரையின் மூலம் புனித அகுஸ்தினார் கிறிஸ்துவிடம் வருகிறார். இதே போன்ற எடுத்துக்காட்டுகள் இன்னும் பல உள்ளன. இங்கே நமது சொந்த விசுவாச சாட்சியத்தின் வல்லமையை புதுப்பிப்பதற்கான அழைப்பை காண்கின்றோம். அன்பான நண்பர்களே, நாம் சந்திக்கும் மக்களுக்கு உண்மையிலேயே உதவ விரும்பினால் நற்செய்தி பரிந்துரைப்பதுபடி இறைவேண்டலாலும் அருளடையாளங்களாலும் நம் விசுவாசத்தை வளர்த்து கொண்டு அதை பிறரன்பு பணியில் நிலையாக வாழ்ந்து புனித பவுல் இரண்டாம் வாசகத்தில் நமக்கு சொல்வது போல் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலங்களை அணிந்து கொண்டு நம்மை நாமே விழிப்பாக வைத்துக் கொள்வோம். இறைவாக்கினர் எசாயா நமக்கு காட்டும் இரண்டாவது உருவம் அமைதி ஆட்சி செய்யும் உலகத்தை பற்றியது. அதை இவ்வாறு அவர் விவரிக்கின்றார்.
அவர் வேற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார். பல இன மக்களுக்கும் தீர்ப்பளிப்பார். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கரிக்கருவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாளெடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெறமாட்டார்கள்.
இன்று நமக்கு இந்த அழைப்பு எவ்வளவு அவசரமானது! நம்மை சுற்றி நமக்குள்ளும் நம்மிடையேயும் அமைதி, ஒன்றிப்பு மற்றும் ஒப்புரவுக்கான தேவை எவ்வளவு அதிகம்! இதற்கு நமது பங்களிப்பு என்னவாக இருக்க முடியும்? எனது திருத்தூது பயணத்தின் லட்சணையிலிருந்து எடுக்கப்பட்டு இஸ்தான்புல்லின் போஸ்போரஸ் குறுக்கிணைப்புகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு பாலத்தின் உருவத்தை ஒன்றிப்பின் அடையாளமாக உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன். பாலங்கள் இரண்டு கண்டங்களை இணைப்பது போல கிறிஸ்தவர்கள் ஒன்றிப்பின் மூன்று இன்றியமையாத பாலங்களை கட்டி எழுப்பி அதை பராமரிக்க அழைக்கப்படுகிறார்கள். முதலாவது கத்தோலிக்க சமூகத்திற்குள் ஒன்றிப்பு.
இந்த நாட்டில் கத்தோலிக்க திரு அவை 4 வழிபாட்டு மரபுகளை உள்ளடக்கியது. அவற்றின் பன்முகத்தன்மை திரு அவையின் கத்தோலிக்கத்தை வளப்படுத்துகிறது. ஒன்றிப்பு என்பது கடவுளிடமிருந்து கிடைத்த ஒரு கொடை. மேலும் எப்படி ஒரு பாலத்திற்கு வலுவும் உறுதித்தன்மையும் தேவைப்படுகிறதோ அவ்வாறே ஒன்றிப்பிற்கு தொடர் கவனிப்பு, கவனம் மற்றும் பராமரிப்பு தேவைப்படுகிறது. இரண்டாவது, கிறிஸ்தவ ஒன்றிப்பு. கிறிஸ்துவை நம்பும் அனைவரும் பொதுவான நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டுமென வலியுறுத்த விரும்புகிறேன். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திருத்தந்தை 23ஆம் யோவானை நினைவு கூர்ந்து எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற கிறிஸ்துவின் விருப்பத்திற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் இங்கே உறுதிப்படுத்த விரும்புகின்றேன். மூன்றாவதாக, பிற மதத்தினருடன் ஒன்றிப்பு. வன்முறையை நியாயப்படுத்த மதம் சில வேளைகளில் தவறாக பயன்படுத்தப்படும் உலகில் விசுவாசிகள் தங்களை ஒன்றிணைப்பதை வலியுறுத்தவும், தவறான எண்ணங்களையும் மனப்போக்குகளையும் நிராகரிக்கவும், ஒருவருக்கொருவர் மீதான மரியாதையை வளர்க்கவும் அழைக்கப்படுகிறார்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் விசுவாசிகள் அனைவரும் நம்பிக்கையை அளித்து அனைத்து மக்களையும் அமைதி ஏற்படுத்துபவர்களாக மாற ஊக்குவிக்கிறார்கள். அன்பு நண்பர்களே, இந்த மதிப்பீடுகளை திருவருகை காலத்திற்கான நமது தீர்மானங்களாகவும் இன்னும் அதிகமாக நமது தனிப்பட்ட மற்றும் சமூக வாழ்க்கைக்கான தீர்மானங்களாகவும் ஆக்குவோம். மண்ணுலகை விண்ணுலகுடன் இணைக்கும் பொருட்டு ஆண்டவர் இயேசு நமக்காக கட்டிய பாலத்தில் பயணிப்பது போல நாம் பயணிக்கின்றோம். கடவுளையும் நம் சகோதரர் சகோதரிகளையும் முழு மனதுடன் அன்பு கூர்ந்து ஒன்றாக பயணித்து ஒரு நாள் இறைத்தந்தையின் இல்லத்தில் ஒன்றுபட்டிருப்பதை காணும் பொருட்டு இரு கரைகளிலும் எப்போதும் நம் கண்களை பதிய வைப்போம். அன்புக்குரியவர்களே, இத்துடன் திருத்தந்தையின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் நிறைவுக்கு வருகின்றன. திருத்தந்தையின் திருத்தூது பயணத்தின் நான்காம் நாள் நிகழ்வுகள். நவம்பர் 30 ஞாயிறன்று காலை 9:30 மணிக்கு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் இஸ்தான்புல்லின் அப்போஸ்தலிக்க பேராலயத்தில் அர்மீனிய முதுபெரும் தந்தை இரண்டாம் சகாக் அவர்களுடன் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டதுடன் அவரது நான்காம் நாள் திருத்தூது பயண நிகழ்வுகள் தொடங்கின.
அங்கு அவர் வழங்கிய அருளுரைக்கு இப்போது செவிசாய்ப்போம்.
கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரரே, உங்களை சந்திக்க வருவது எனக்கு பெரும் மகிழ்வை அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக மறைந்த பேராயர்கள் முதலாம் ஷெனார்க், இரண்டாம் மெஸ்ரோப் எனது முன்னோர்களை வரவேற்ற அதே இடத்தில் நிற்பது நிறை மகிழ்ச்சி அளிக்கிறது. வரலாறு முழுவதும், குறிப்பாக பல சமயங்களில் துயரமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அர்மீனிய மக்கள் அளித்த துணிவுமிகு கிறிஸ்தவ சான்றுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்ல இந்த வருகை எனக்கு வாய்ப்பளித்துள்ளது. அர்மீனிய அப்போஸ்தல திரு அவைக்கும் கத்தோலிக்க திரு அவைக்கும் இடையே உள்ள நெருக்கமான உறவு மற்றும் உடன்பிறந்த ஒன்றிப்புக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1970 மே மாதம் கத்தோலிகோஸ் முதலாம் வாஸ்கன் அவர்கள் திருத்தந்தை ஆறாம் பவுலுடன் இணைந்து திருத்தந்தைக்கும் கீழை வழிபாட்டு முறை திரு அவையின் தலைவருக்கும் இடையேயான முதல் கூட்டறிக்கையில் கையெழுத்திட்டார் என்பதையும் நான் நினைவில் கொள்கிறேன். இந்த அறிக்கை தங்கள் விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் சகோதரர் சகோதரிகளாக தங்களை கண்டறிந்து ஒன்றிப்பை வளர்க்க அழைப்பு விடுத்தது. அது முதல் கடவுளின் அருளால் நமது திரு அவைகளுக்கு இடையேயான அன்பின் உரையாடல் செழித்தோங்கி வருகிறது. முதல் கிறிஸ்தவ ஒன்றிப்பு திருச்சங்கத்தின் 1700வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த பயணம் நீசேயா நம்பிக்கை அறிக்கையை கொண்டாடும் வாய்ப்பை எனக்கு வழங்கியுள்ளது. ரோமை திரு அவைக்கும் பழமையான கீழை திரு அவைகளுக்கும் இடையே தொடக்கத்தில் இருந்த ஒன்றிப்பை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக நாம் இந்த நம்பிக்கை அறிக்கையிலிருந்து ஊக்கம் பெற வேண்டும். முழுமையான உறவை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக நாம் தொடக்க கால திரு அவையின் அனுபவத்திலிருந்தும் ஊக்கம் பெற வேண்டும். இந்த உறவு ஒரு திரு அவையை மற்றொன்று உள்ளடக்கிக் கொள்வதையோ அல்லது ஆதிக்கம் செலுத்துவதையோ குறிக்கவில்லை. மாறாக அது தந்தையாகிய கடவுளின் மகிமைக்காகவும் மற்றும் கிறிஸ்துவின் திரு உடலை கட்டி எழுப்புவதற்காகவும் நமது திரு அவைகள் தூய ஆவியானவரிடமிருந்து பெற்ற வரங்களை பரிமாறிக்கொள்வதை குறிக்கிறது. மேலும் கத்தோலிக்க திரு அவைக்கும் கீழை திரு அவைகளுக்கும் இடையேயான ஒன்றிணைந்த அனைத்துலக இறையியல் உரையாடல் ஆணையம் அதன் பயனுள்ள பணியை தாமதமின்றி மீண்டும் தொடங்க முடியும் என்று நான் நம்புகிறேன். இது திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற தனது திருமடலில் கூறியவாறு முழுமையான உறவிற்கான ஒன்றிப்பை தேடி அடைய உதவும். இந்த பயணத்தில் நாம் சான்றளிக்கும் ஒரு கூட்டமாக காணப்படுகின்றோம்.
அன்புக்குரியவர்களே, இதனைத் தொடர்ந்து காலை 10:30 மணிக்கு இஸ்தான்புல்லில் உள்ள புனித ஜார்ஜ் பேராலயத்தில் இடம்பெற்ற இறை புகழ்ச்சி வழிபாட்டின் இறுதியில் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் அருளுரை வழங்கினார். இப்போது அவ்வுரைக்கு செவிகொடுப்போம். அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, இந்த கிறிஸ்தவ ஒன்றிப்பு இறைவேண்டலின் போது பல்வேறு திருச்சபைகளின் தலைவர்கள் மற்றும் கிறிஸ்தவ உலக ஒன்றிப்பு சபைகளின் பிரதிநிதிகளுடன் சேர்ந்து நீசேயாவின் நம்பிக்கை அறிக்கை நம்மை உண்மையான ஒன்றிப்பில் ஒன்றிணைத்து ஒருவரை ஒருவர் சகோதரர் சகோதரிகளாக அங்கீகரிக்க அனுமதிக்கிறது என்பதை நினைவுகூர்ந்தோம். கடந்த காலங்களில் வெவ்வேறு திருச்சபைகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களிடையே பல தவறான புரிதல்களும் மோதல்களும் கூட இருந்துள்ளன. மேலும் முழுமையான ஒன்றிப்பை அடைவதை தடுக்கும் தடைகள் இன்னும் உள்ளன. ஆயினும் கூட ஒன்றிப்பை வளர்க்க கடும் முயற்சி செய்வதில் நாம் தளர்ந்துவிடக்கூடாது. நாம் ஒருவரை ஒருவர் கிறிஸ்துவுக்குள் சகோதரர் சகோதரிகளாக கருதி அதற்கேற்ப ஒருவரை ஒருவர் அன்பு கூற வேண்டும். இந்த விழிப்புணர்வால் ஈர்க்கப்பட்டு 60 ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தந்தை ஆறாம் பவுல் மற்றும் கிறிஸ்தவ ஒன்றிப்பு சபையின் முதுபெரும் தந்தை அத்தேனா கோரஸ் இருவரும் 1054ஆம் ஆண்டு சமய விலக்குகளுக்கு வழிவகுத்த எதிர்பாராத விதமான முடிவுகளையும் சோகமான நிகழ்வுகளையும் திருச்சபையின் நினைவிலிருந்து நீக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக அறிவித்தனர். நமது மதிப்பிற்குரிய முன்னோர்களின் அந்த வரலாற்று சிறப்பு மிக்க செயல் கத்தோலிக்கர்களுக்கும் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே ஒப்புரவு, அமைதி மற்றும் வளர்ந்து வரும் ஒன்றிப்புக்கான பாதையை திறந்து வைத்தது. இது அடிக்கடி ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளல், சகோதர சந்திப்புகள் மற்றும் நம்பிக்கைக்குரிய இறையியல் உரையாடல் மூலம் வளர்க்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே செய்யப்பட்ட முன்னேற்றங்களின் ஒளியில் திரு அவை மற்றும் சட்ட நிலைகளில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இன்று நாம் முழுமையான ஒன்றிப்பை மீட்டெடுப்பதில் இன்னும் அதிகமாக நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம். விசுவாசத்தில் நம் சகோதரர் சகோதரிகளை மட்டுமல்ல, மனிதகுலம் முழுவதையும் படைப்பு முழுவதையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆண்டவர் இயேசுவின் விருப்பத்திற்கு உண்மையாக இருக்க நமது திருச்சபைகள் இன்று தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கு ஒன்றாக பதிலளிக்க வேண்டும். இங்கே நான் மூன்று விதமான சவால்களை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகின்றேன். முதலாவது சவால், நாம் அமைதியை உருவாக்குபவர்களாக திகழ்ந்திட வேண்டும். இரண்டாவது சவால், நாம் படைப்பை பராமரிப்பவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது சவால், நாம் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். இந்த சவால்களை சந்திப்பதில் அனைத்து கிறிஸ்தவர்களும் பிற மத மரபுகளைச் சேர்ந்தவர்களும் நல்லெண்ணம் கொண்ட அனைத்து ஆண்களும் பெண்களும் பொது நன்மைக்காக ஒன்றிணைந்து செயல்படுவதில் இணக்கமாக ஒத்துழைக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன்.
அன்பர்களே, இத்துடன் துருக்கி நாட்டிற்கான திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் திருத்தூது பயணம் நிறைவு பெற்றது. இதன் பிறகு உள்ளூர் நேரம் மாலை 2:45 மணிக்கு இத்தாலிய விமானத்தில் லெபனோனின் தலைநகர் பெய்ரூத்துக்கு புறப்பட்டுச் செல்கிறார் திருத்தந்தை. அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது துருக்கி நாட்டிற்கான திருத்தந்தையின் திருத்தூது பயணத்தின் 3ஆம் மற்றும் 4ஆம் நாள் நிகழ்வுகள். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.